Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்ரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் 25வது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியில் பொருள் மாறி இருக்கா சொல் மாறி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற பழமொழி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியில் இது எப்படி என்னுடைய எப்படி தெரிஞ்சிருக்கு, என்னுடைய வேர் என்ன அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். நீங்கள் இது எப்படி தெரிஞ்சிருக்கு? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னா 16 பிள்ளைங்களையும் பெற்றுக்கிட்டு பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து அதுபோல் நடந்ததும் உண்டு. ஏன்னா எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் அது போல் 15 பிள்ளைங்க பெற்றுட்டாரு. இது என்ன அப்படின்னு கேட்டேன். ஏறப்பா 16 பிள்ளை பெற்றால் தான் நமக்கு பெருமை, அதுதான் நமக்கு முன்னோரெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி 16 பிள்ளையும் நம்ம பெற்றோம்னா அந்த குடும்பம் என்ன ஆகுறது, இந்த நாடு தான் என்ன ஆகுறது? அப்படி தான் நம்ம முன்னோர் சொல்லியிருப்பாங்களா? அப்படி கிடையாது. இந்த பழமொழியில் பொருளும் மாறிடுச்சு, சொல்லும் மாறிடுச்சு. எப்படி கேட்டிங்கன்னா, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பேச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ 16 பெத்துனா 16 பிள்ளைங்களை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி அர்த்தமாகி போச்சு. அப்போ அர்த்தமாக எடுத்துக்கிட்டாங்க, சரிங்களா? ஆனால் இதில் வந்து சொல் மாறிடுச்சுங்களா? இது வந்து அர்த்தமும் என்னென்னா, இது வந்து 16 பிள்ளைங்களை பெற்றுக்கிறது அப்படி கிடையாது. 16 செல்வங்கள், 16 செல்வங்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அழியா புகழ், நல்ல கல்வி, நல்ல உடல் வலிமை, வெற்றி, எந்த வேலை செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறது, குழந்தை பேர், சரிங்களா, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், நல்விதி, இன்ப நுகர்ச்சி, நுண்ணிய அறிவு, ஒப்பற்ற அழகு, அதாவது சிறந்த பெருமை, சீரான இளமை, மனதில் துணிவு, உடலில் வந்து நோயின்மை, நீண்ட ஆயுள். இந்த 16 செல்வம் தான் கிடைக்கணும் அப்படின்னு தான் ஒரு புதுசாக கல்யாணம் ஆகிறாங்கன்னா அவங்க மணமக்களை இப்படி தான் வாழ்த்துவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு. இந்த 16 பெற்று தான் பெருவாழ்வு வாழ் தான் வாழ்த்துவாங்க. ஆனால் காலப்போக்கில் 16 பெற்றுங்கிறது பெத்துன்னு மாறி போச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து நிறைய நமக்கு பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும். 16 பிள்ளைங்களை பெற்றுக்கணும், 16 பிள்ளைங்களை பெற்றுக்கணும்னு சொன்னாங்க அந்த காலத்தில் அப்படின்னு இன்றைக்கி நமக்கு அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. ஆக பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்கிறது வந்து இது திரிஞ்சு போனது. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிறது தான் இதனுடைய வேர். ஆக நம்ம இதுபோல் நல்ல நல்ல பழமொழிகளை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள்லாம் எனக்கு வந்து சப்போர்ட் எப்பயும் போல் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடுங்க.
இதே அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்ரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.